இன்று பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை நாள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். நல்ல நேரம் பார்த்து நல்ல ஓரை பார்த்து செய்யும் காரியங்கள் மிக மோசமான தசா புத்தி காலங்களிலும் உங்களுக்கு ஒரு அருமருந்தாக அமையும். இன்றைய தின சிறப்புகள். பண்டிகை: திருப்பதி ஸ்ரீஏழுமலையப்பன் மைசூர் மண்டபத்தில் எழுந்தருளல். கோயம்புத்தூர் ஸ்ரீகோணியம்மன் பூச்சாற்று விழா. வழிபாடு: விநாயகரை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும். விரதாதி விசேஷங்கள். சதுர்த்தி. இன்று எதற்கெல்லாம் சிறப்பு? நேர்த்திக்கடனை நிறைவேற்ற ஏற்ற நாள். ஆடை அணிகலன்களை வாங்க நல்ல நாள். புது வேலைக்கு விண்ணப்பிக்க சிறந்த நாள். நோய்க்கு மருந்துண்ண உகந்த நாள். இன்றைய தின ராசி பலன்கள். மேஷராசி. நண்பர்களிடத்தில் வீண் விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் உழைப்பு அதிகரிக்கும். ஜாமீன் சார்ந்த செயல்களை தவிர்க்கவும். வெளி உணவுகளை குறைத்து கொள்வது நல்லது. நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்க்கவும். ரகசியமான சில முதலீடுகள் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். சக ஊழியர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அஸ்வினி, உழைப்பு அதிகரிக்கும். பரணி, உணவுகளில் கவனம் வேண்டும். கிருத்திகை, கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ரிஷபராசி. திட்டமிட்ட பணிகளை எளிதில் செய்து முடிப்பீர்கள். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சேமிப்பு தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். கமிஷன் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். பிற இன மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் மதிப்பு மேம்படும். மனதளவில் புத்துணர்ச்சி பிறக்கும். ஊக்கம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். கிருத்திகை, தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். ரோகிணி, லாபம் மேம்படும். மிருகசீரிஷம், புத்துணர்ச்சி பிறக்கும். மிதுனராசி. உடன் இருப்பவர்களால் பொறுப்பு அதிகரிக்கும். வாகன பழுதுகளை சரிசெய்வீர்கள். பிடிவாத போக்கினை குறைத்து கொள்ளவும். வியாபார இடமாற்றங்கள் சாதகமாகும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். திறமைகளை வெளிப்படுத்துவதில் பொறுமை வேண்டும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம்.
மிருகசீரிஷம் பொறுப்பு அதிகரிக்கும். திருவாதிரை இடமாற்றங்கள் சாதகமாகும். புனர்பூசம் பொறுமை வேண்டும். கடகராசி கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகத்தால் உற்சாகம் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதில் புதுவிதமான தேடல் உண்டாகும். ஆராய்ச்சி பணிகளில் மேன்மை ஏற்படும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்பு கிடைக்கும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். புனர்பூசம் நெருக்கம் அதிகரிக்கும். பூசம் மதிப்பு உயரும். ஆயில்யம் மேன்மை ஏற்படும். சிம்மராசி சந்தேக உணர்வுகளால் குழப்பம் ஏற்படும். வாக்குறுதிகள் அளிப்பதை குறைத்து கொள்ளவும். வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். எந்தவொரு விஷயத்திலும் சிந்தித்துச் செயல்படுவது நல்லது. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். பயணங்களால் ஒருவிதமான சோர்வு உண்டாகும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். மகம் குழப்பம் ஏற்படும். பூரம் பொறுமை வேண்டும். உத்திரம் நெருக்கடியான நாள். கன்னிராசி எதிலும் உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் சார்ந்த பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். ஒப்பந்த பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். உயர் அதிகாரிகளிடத்தில் மதிப்பு மேம்படும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திரம் உற்சாகமான நாள். அஸ்தம் ஆதாயம் உண்டாகும். சித்திரை தன்னம்பிக்கை பிறக்கும். துலாராசி எதிர்பார்த்த சில தனவரவுகள் உண்டாகும். உறவினர்களிடம் கலந்தாலோசித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். அரசு வழியில் அனுகூலம் உண்டாகும். புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். பழைய பிரச்சனைகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. சித்திரை தனவரவுகள் உண்டாகும். சுவாதி அனுகூலமான நாள். விசாகம் இன்னல்கள் குறையும். விருச்சிகராசி மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். உயர் கல்வி குறித்த எண்ணங்கள் மேம்படும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். நண்பர்களால் ஒத்துழைப்பு ஏற்படும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும்.
சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். விசாகம் இலக்குகள் பிறக்கும். அனுஷம் ஒத்துழைப்பு ஏற்படும். கேட்டை குழப்பமான நாள். தனுசுராசி முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு ஏற்படும். புதிய வேலை சார்ந்த எண்ணம் மேம்படும். தள்ளிப்போன சில காரியங்கள் கைகூடி வரும். அதிரடி மாற்றங்களால் லாபத்தை மேம்படுத்துவீர்கள். கடன் அடைப்பது பற்றிய சிந்தனை ஏற்படும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். முயற்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. மூலம் சந்திப்பு ஏற்படும். பூராடம் லாபத்தை மேம்படுத்துவீர்கள். உத்திராடம் மந்தத்தன்மை விலகும். மகர ராசி உயர் அதிகாரிகளின் மூலம் சில சூட்சுமங்களை அறிந்து கொள்வீர்கள். செல்வச் சேர்க்கை குறித்த எண்ணம் உண்டாகும். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மறைமுக போட்டிகளை சமாளிப்பீர்கள். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். சிறு மற்றும் குறு தொழில் குறித்த எண்ணம் மேம்படும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. உத்திராடம் சூட்சுமங்களை அறிவீர்கள். திருவோணம் காரியம் ஈடேறும். அவிட்டம் தீர்வு கிடைக்கும். கும்பராசி குடும்பத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் ஆதாயம் அடைவீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். வியாபார விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். பொன் பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அவிட்டம் ஆதாயம் அடைவீர்கள். சதயம் புரிதல் உண்டாகும். பூரட்டாதி ஆர்வம் ஏற்படும். மீனராசி விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் சிறு சிறு விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். முன் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. புதுவிதமான இடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அரசு காரியங்களில் விழிப்புணர்வு வேண்டும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. பூரட்டாதி ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திரட்டாதி விமர்சனங்கள் நீங்கும். ரேவதி விழிப்புணர்வு வேண்டும்.